شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் புனிதமிகு ரமலானில் நாம் நோன்பு நோற்றிருக்கின்றோம். சில சகோதரர்களுடைய கேள்வி, நாம் நோன்பு நோற்றிருக்கின்ற நிலையில் என்ன தஸ்பீஹ் செய்யலாம் என கேட்கிறார்கள். பொதுவாக ஒரு நோன்பாளி அவர் நோன்பு வைத்திருக்கின்ற காலமெல்லாம் இபாதத்தில் இருக்கிறார். அவருடைய தூக்கமும் இபாதத், அதில் இருவேறு கருத்தில்லை. ஆனாலும் ஒரு நோன்பாளி, குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்றிருக்கின்ற நாம், அந்த ரமலானுக்கான சில பிரத்யேக கடமைகள் உண்டு. ரமலானில் செய்ய வேண்டிய சில முக்கிய அமல்கள் உண்டு. அவைகளை நாம் கவனத்தில் கொண்டு செய்ய வேண்டும். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே சொல்வார்கள், வஸ்தக்ஸிரு ஃபீஹி அர்பஅ ஹிசால். மோமின்களே, இதில் இந்த புனிதமிகு ரமலானில் நான்கு விஷயங்களை நீங்கள் அதிகம் செய்யுங்கள் என்று சொல்லதான் சொல்வார்கள். சொல்லிவிட்டு அதில் இரண்டு விஷயங்கள் நீங்கள் அதை செய்வதன் மூலம் உங்களுடைய ரப்பை திருப்திப்படுத்துவீர்கள். இன்னும் இரண்டு விஷயங்கள் அதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும், அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு வழி இல்லை என்று பெருமானார் சொல்லிவிட்டு, ரப்பை திருப்திப்படுத்துகின்ற இரண்டு காரியங்கள் என்னவெனில், நீங்கள் தத்குரூன் அல்லாஹ வ தஸ்தக்ஃபிரூனா, அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்யுங்கள், மேலும் அவனிடத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். திக்ரும் இஸ்திக்ஃபாரும் எல்லா நாட்களிலும் செய்யப்பட வேண்டும், குறிப்பாக ரமலானில் அதிகம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். திக்ர் என்பது எது? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் இல்லல்லாஹ், அல்லது சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ் அக்பர் போன்ற தஸ்பீஹாத்துகள், இவைகள் அனைத்திற்கும் திக்ர் என்று சொல்லப்படும். அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா, அல்லாஹ் சொல்வான், மோமின்கள் அவர்களது உள்ளங்கள் திக்ரால் நிம்மதி பெறும். சொல்லிவிட்ட அலா, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வின் திக்ரின் மூலமாகத்தான் உள்ளங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நாம் நமது பணத்தால் நிம்மதி கிடைக்கும் என்று கருதினோம், நாம் வகிக்கும் பட்டங்களால் நிம்மதி கிடைக்கும் என்று கருதினோம். அதேபோன்று நாம் அனுபவிக்கக்கூடிய பல்வேறு சொத்து சுகங்களால், இப்படி பல்வே பல்வேறு இறைவன் நமக்கு வழங்கிய நியாமத்துகளை கொண்டெல்லாம் நிம்மதியை பெற்றுவிடலாம் என்று கருதினோம். ஆனால் அவைகளெல்லாம் நிம்மதி கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஒன்றில் மட்டும் நிம்மதி உறுதி, அல்லாஹுடைய திக்ர். அதன் மூலமாக நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த திக்ரை அதிகம் அதிகம் செய்ய வேண்டும், எவ்வளவு முடியும். குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ், நம்மை பொறுத்தவரை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை அதிகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை, சொல்கிறதுல சிரமம், எந்த விதமான சிரமம் இல்லை, எளிமையானது, எல்லோருக்கும் தெரிந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். தஸ்பீஹ் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை, குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் தடவையாவது ரமலானில் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். சொல்லுவாங்க, யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அல்லவா, ஜத்திது ஈமானுக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவின் மூலம் உங்களது ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்ல, அதுக்கு என்ன பொருள்? மாபுத இலாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர்த்து வேறு யாரும் இல்லை. அப்போ அல்லாஹ் தான் மாபூத், வணக்கத்திற்குரியவன் அவன் மட்டுமே. அவன்தான் ஹாலிக், அவன்தான் ராசிக், அவன்தான் மாலிக், அவன்தான் காதிர். அல்லாஹ் அவன்தான் எல்லாம், அவன்தான் வணங்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் வணங்குவதற்கு அவனை தவிர்த்து வேறு ஒன்றும் இல்லை என்ற அந்த ஏகத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற அந்த கலிமா இருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாகும். இது சாதாரணமானது அல்ல. நம்முடைய ஈமானின் அடிப்படையே அதுதான். நாம் மோமின் என்று சொல்வதற்கு அடிப்படை என்ன? அது அதில் ஒரு பகுதி லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னொரு பகுதி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதன் மூலம் நம்முடைய ஈமான் முழுமைத்துவம் பெறுகிறது, ஈமான் பூர்த்தி அடைகிறது. சில சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, யார் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் லா இலாஹ இல்லல்லாஹை அதிகப்படுத்திக் கொள்ளட்டும். நமக்கெல்லாம் ஹதீஸ் தெரியும். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மரணிக்கும் நேரத்தில் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக சொர்க்கம் சென்று விடுவார். அதனால் தான் மோமின்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற கடைசி தருணத்தில் நாமெல்லாம் அருகில் இருந்து அவர்களுக்கு நினைவுபடுத்துவோம், தல்கீன் செய்வோம், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருப்போம். அப்படி சொல்கின்ற பொழுது அவர்களும் கேட்டு அந்த கலிமாவை சொல்லிவிடட்டும். அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க சொர்க்கவாசி ஆயிடுவாங்க. ஆனால் சூஃபியாக்கள் சொல்கிறாங்க, யாருக்கு மரண நேரத்தில் கலிமா ஞாபகத்துக்கு வரும்? யார் யார் எந்தெந்த விஷயத்தில் அதிகம் ஈடுபாடு கொண்டிருக்கின்றார்களோ அந்த விஷயங்கள் தான் அவருடைய இறுதி நேரத்தில் நினைவிற்கு வரும். நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை அதிகம் சொல்லிக்கொண்டே இருப்போமே ஆனால், சதா அதே பழக்கப்படுத்தி இருப்போமே ஆனால், அந்த மரண நேரத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் ஞாபகத்திற்கு வந்துவிடும். அப்போ அந்த நேரத்தில் கலிமா ஞாபகத்துக்கு வருது சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிகள் நாம். எனவே அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகம் செய்யணும் ஒன்று.
நாம் எல்லா திக்ரும் செய்யலாம். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், எல்லாமே செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஷரீஃப் ஹதீஸ் வரும் அல்லவா வரும் அல்லவா, கலிமத்தான் ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலா ரஹ்மான் சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ரெண்டே ரெண்டு சொற்றொடர் உண்டு, சொல்வதற்கு எளிமையானது, மீசாண்டை தராசில் வச்சா வெயிட்டாக இருக்கும், அல்லாவிற்கு ரஹ்மானுக்கு ரொம்ப பிரியமானது. ஸல்லல்லாஹு சொல்ல சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம். புகாரி ஷரீஃபுடைய கடைசி ஹதீஸ் இது. சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாம் நம்முடைய நேரங்கள் வீணாகுவதிலிருந்து நம்மை நாம் தற்காத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நிறைய டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நிறைய மொபைல் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். தேவையில்லாமல் நம்முடைய நேரங்களை அவைகள் காவு கொண்டு கொண்டு இருக்கின்றன. இவைகளிருந்து கண்டிப்பாக நாம் வெளியே வர வேண்டும். அதனால் அதற்கு ஃபஸ்ட்டு வழி, குறிப்பாக ரமலானில் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதிகம் செய்யக்கூடிய நான்கு விஷயங்கள். முதல்ல அல்லாஹ் திக்ரு செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதே போன்று இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு சொன்னாங்க. இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நான் நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என சொல்கிறார்கள். நம்முடைய குற்றங்களுக்கும் பாவங்களுக்கும் ஒரு லட்சம் தடவை சொன்னாலும் அது குறைவானதாகத்தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம எங்கே இஸ்திக்ஃபார் செய்கிறோம்? பாவமன்னிப்பு எங்கே தேடுறோம்? அருமை மோமின்களே, அல்லாஹ் இடத்துல உணர்ந்து சும்மா த ஏதோ லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி சொல்வது அர்த்தம் அல்ல. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்கின்ற பொழுது நான் எனது பாவங்கள் அனைத்திலிருந்தும் இறைவனத்தில் மன்னிப்பு தேடுகிறேன் என்ற உணர்வோடு உள்ளத்திலிருந்து அது வெளிப்பட வேண்டும். குறைந்தபட்ச வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியல் அதீம், உயர்வும் கண்ணியமும் நிறைந்தவனான ரப்பிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியல் அதீம் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்லலாம். சற்று கூடுதலாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலியல் அதீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலை என்று அல்லாஹ்விடத்தில் எல்லாமே அல்லாஹ்வை அதிக அல்லாஹ்வை துதிக்கின்ற, ரப்பை புகழ்கின்ற அதிகப்படியான வார்த்தைகள். கண்ணியமும் உயர்வும் நிறைந்த அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறேன். அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அவன் அவனை தவிர்த்து வணக்கத்திற்குரிய யாரும் இல்லை. அல் ஹய்யுல் கய்யூம், அவன் நித்திய ஜீவன். வ அத்தூபு இலை, அந்த ரப்பிடத்தில் நான் பாவமன்னிப்பு தேடுகின்றேன் என்ற தௌபா செய்கிறேன் என்ற சொற்றோடு என்ற அர்த்தத்தை உள்ளடக்கிய இந்த அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற இஸ்திக்ஃபார், இவைகளை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எவ்வளவு செய்யணும், எவ்வளவு அதிகம் செய்ய முடியுமோ செய்யணும். சூஃபியாக்கள் அதனால் கிடைக்கக்கூடிய பலனை சொல்லுவாங்க, இஸ்திக்ஃபார் தான் அது அருமருந்து. பஞ்சமாக இருக்கா இஸ்திக்ஃபார் செய்யுங்க, குழந்தை இல்லையா இஸ்திக்ஃபார் செய்யுங்க, மழை இல்லையா இஸ்திக்ஃபார் செய்யுங்க. என்ன பிரச்சனை? பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கலாம், தீர்வு ஒன்றுதான், பாவ மன்னிப்பு தான், இஸ்திக்ஃபார் தான். அதிகம் அதிகம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நாம் இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு அல்லாஹ் தொடர்ந்து மழை பொழியச் செய்வான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வே சொல்கிறான், சூஃபியாக்கள் இந்த ஆயத்திலிருந்து சொல்கிறாங்க, ஓ யஸீதுக்கும் குவ்வத்தன் அலா குவ்வத்திக்கும். இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது உடலில் சக்தி வருமாம், உடலில் பலம் வருமாம். இஸ்திக்ஃபார் அதிகம் செய்ய செய்ய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பரிசுத்தம் என்பது மட்டுமல்ல, உடல் பலமும் கிடைக்கும் என்று இந்த ஆயத்தை அடிப்படையாக கொண்டு சில சூஃபியாக்கள் மகான்கள் சொல்வாங்க. ஆதலால் ஒன்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ர் அதிகம் செய்கிறது. இரண்டாவதாக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நாம் பாவமன்னிப்பு தேடுவது, இஸ்திக்ஃபார் செய்வது, இது ரொம்ப முக்கியமானது. இதற்கு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ரெண்டு இந்த ரெண்டும் முதல் சொன்ன ரெண்டும் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும், ரப்பு சந்தோஷமாயிருவான், அல்லாஹ் குஷியாயிருவான். எனது அடியான் என்னை நினைத்து கொண்டே இருக்கிறான், எனது அடியான் என்னை என்னை பயந்து என்னிடத்தில் பாவமன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கிறான், அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான், அல்லாஹ் நம்மை பற்றி திருப்தி அடைகிறான். இன்னும் ரெண்டை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா கினம்பிக்கும் அணுகுமா, உங்களுக்கு வேறு வழியே இல்லை, அவைகளை கேட்டுத்தான் ஆக வேண்டும். அது என்ன? தஸ் அலூன் அல்லாஹ் அல் ஜன்னா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள். வ தஊதூன பிஹி மினன் நார், நரகத்திலிருந்து அவனிடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள். நினைத்திருக்கிற மோமின்களே, நமது மறுமை வாழ் நம்முடைய வாழ்க்கை இரண்டு, ஒன்று உலகம், இன்னொன்று மறுமை. இதில் மறுமை தான் நமது முக்கியமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழ்ந்து விடலாம், மறுமை வாழ்க்கை தான் மிக முக்கியமான வாழ்க்கை. நம் எல்லோருக்கும் அது தெரியும். இந்த உலகம் நாற்பது ஆண்டுகள், ஐம்பது, அறுபது, எழுபது ஆண்டுகள், அதிகப்படியான நூறு ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழலாம். ஆனால் மறுமை என்பது அது ஒரு முடிவற்ற வாழ்க்கை. எத்தனை ஆயிரம் கோடிகளை கடந்து போனாலும் போய்கொண்டே இருக்கும். அந்த முடிவற்ற வாழ்க்கையில் நிரந்தரமான வாழ்க்கையின் வெற்றி என்பது நாம் அந்த வாழ்க்கையில் சொர்க்கத்தை பெறுவது, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவது, இதுதான் மிக முக்கியம். இந்த உலகத்தின் அற்ப ஆசைகளுக்காக எவ்வளவு பெரிய கஷ்டங்களை எல்லாம் எடுத்துக்கொள்கின்றோம். இந்த உலகத்தின் அற்ப ஆசைகளை அனுபவிப்பதற்காக எப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் செய்கின்றோம். இந்த உலகத்தின் மீது உண்டான மோகம், ஆசை. அப்படியானால் உண்மையிலேயே அனைத்து சுகங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய இடம் சொர்க்கம்தான். அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் அல்லவா? சல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த சொர்க்கத்தை அல்லா இடத்துல கேட்டுக்கொண்டே இருங்கள், ரப்பிடத்துல கேளுங்க, அல்லா இடத்துல கேளுங்க. ரெண்டாவது, நீங்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுங்க. நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுங்க, ரொம்ப முக்கியம். அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, சொர்க்கத்தை பற்றி தெரிந்தவனும் தூங்க மாட்டான். நாம தாலிபுல் ஜன்னதி வலா நாம ஹாரிபுன் நார். சொர்க்கத்தை தேடுபவனும் தூங்க மாட்டான், நரகத்தை தேடுபவனும் தூங்க மாட்டான். அப்படின்னா என்ன தெரியுமா? சொர்க்கத்தை தேடுபவர்கள் அதை அடைந்தே தீர வேண்டும் என்று குறியாக இருப்பார்கள். நரகத்தை கண்டு பயப்படுபவர்கள் அதிலிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று கருதுவார்கள். சொர்க்கத்தை பற்றி தெரிந்தவர்கள் அதை அடைந்துதான் ஆக வேண்டும் என்ற ஆசை. நரகத்தை பற்றி தெரிந்தவர்களோ இதிலிருந்து பாதுகாப்பு பெற்றால் போதும் என்று பயப்படுகின்ற அளவிற்கு நரகம் மிக கடுமையானது. நம்ம சாதாரண கொசுக்கடி தாங்க முடியாதவர்கள், ஃபேன் இல்லாமல் கொஞ்ச நேரம் இருக்க முடியாதவர்கள், ஏசி இல்லாமல் வாழ முடியாது என்று கருதுபவர்கள் நாம். அப்படியான நரகத்தில் அந்த கபருடைய வாழ்க்கையில் எப்படி நாம் வெற்றி பெற முடியும்? எப்படி நாம் நிம்மதியாக இருக்க முடியும்? மறுமையில் மிக கடுமையான அந்த க கஷ்டமான அந்த நாட்களை நாம் எப்படி வாழப்போகின்றோம்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம் எவ்வளவு கடுமையானது.
அந்த நரகத்திலிருந்து எப்படி பாதுகாப்பு பெறுவது? அதான் சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ரெண்டு இருக்கே, உங்களுக்கு வேறு வழி இல்லை, நீங்கள் கேட்டுத்தான் ஆகணும். அல்லாஹ் இடத்துல கேளுங்க, தொடர்ந்து கேளுங்கள், எப்பொழுதும் கேட்க வேண்டும். ரமலானில் அதிகம் அதிகம் கேளுங்கள், அல்லாஹ் இடத்துல சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள் என்று சொல்வார்கள் கண்ணியத்திற்குரிய மோமின்களே. எனவே ரமலானில் நாம் அதிகம் செய்யக்கூடிய அமல்களாக இந்த நான்கு விஷயங்களை தொடர்ந்து நாம் செயல்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அத்தகைய நசீபை தருவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.